நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தரகர் ஒற்றுமை வாழ்கவே! தரகர் சங்கம், தரகர் சங்கம், தரகர் சங்கம்! தரகருடைய ஒற்றுமை, தரகருடைய ஒற்றுமை, தரகருடைய ஒற்றுமை!
ஐயனார் பீடிமே சங்கம், ஐயனார் பீடிமே சங்கம், வாழ்க வாழ்க வாழ்கவே! தரகர் சங்கம் வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே! ரியல் தொழில் வளர்கவே! ஐயனார் பீடிமே சங்கம், ஐயனார் பீடிமே சங்கம்! தரகர்களின் ஒற்றுமை, தரகர்களின் ஒற்றுமை! வாழ்க வாழ்க வாழ்கவே! தரகர் சங்கம் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! தரகர் ஒற்றுமை வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தரகர் சங்கம் வாழ்கவே! ஐயனார் பீடிமே சங்கம், ஐயனார் பீடிமே சங்கம், ஐயனார் பீடிமே சங்கம்! தரகர்களின் ஒற்றுமை, தரகர்களின் ஒற்றுமை! ஐயனார் பீடிமே சங்கம், தரகர்களின் ஒற்றுமை! வாழ்க வாழ்க வாழ்கவே! தரகர் சங்கம் வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே! ரியல் தொழில் வளர்கவே! தொழிலாளர்கள் ஒற்றுமை, தொழிலாளர்கள் ஒற்றுமை! தொழிலாளர்கள் தினம், தொழிலாளர்கள் தினம்! வாழ்க வாழ்க வாழ்கவே! தரகர் சங்கம் வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே! தரகர் ஒற்றுமை வளர்கவே! ஒன்றுபடுவோம், உயர்வடைவோம்! ஒன்றுபடுவோம், உயர்வடைவோம், வென்று காட்டுவோம்! வாழ்க வாழ்க வாழ்கவே! தரகர் சங்கம் வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே! ரியல் எஸ்டேட் தொழில் வளர்கவே! ஐயனார் பீடிமே சங்கம்! நிலத்தரகர்கள் ஒற்றுமை, நிலத்தரகர்கள் ஒற்றுமை! ரியல் எஸ்டேட் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில்! வாழ்க வாழ்க வாழ்கவே! தரகர் சங்கம் வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே!
ரியல் எஸ்டேட் தொழில் வளர்கவே. தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை. ஐஎன்ஆர் பிடிஎம்ஏ சங்கம், ஐஎன்ஆர் பிடிஎம்ஏ சங்கம் வாழ்க வாழ்க வாழ்கவே. தரகர் சங்கம் வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே. தரகர் ஒற்றுமை வளர்கவே. ரியல் எஸ்டேட் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில். தரகர்கள் ஒற்றுமை, தொழிலாளர்கள் ஒற்றுமை, தொழிலாளர்கள் ஒற்றுமை, உழைப்பாளர்கள் ஒற்றுமை, உழைப்பாளர்கள் ஒற்றுமை. வாழ்க வாழ்க வாழ்கவே. தரகர் சங்கம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. ரியல் எஸ்டேட் தொழில் வளர்கவே. ஐஎன்ஆர் பிடிஎம்ஏ சங்கம், ஐஎன்ஆர் பிடிஎம்ஏ சங்கம். தரகர்களின் ஒற்றுமை, தரகர்களின் ஒற்றுமை. வாழ்க வாழ்க வாழ்கவே. ரியல் எஸ்டேட் தொழில் வாழ்கவே. ரியல் எஸ்டேட் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில். ஐஎன்ஆர் பிடிஎம்ஏ சங்கம் வாழ்க வாழ்க வாழ்கவே. தரக சங்கம் வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே. ரியல் எஸ்டேட் தொழில் வளர்கவே. தரகர்களின் ஒற்றுமை, தரகர்களின் ஒற்றுமை, உழைப்பாளர்கள் ஒற்றுமை, உழைப்பாளர்கள் ஒற்றுமை. வாழ்க வாழ்க வாழ்கவே. தரக சங்கம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தரக சங்கம் வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே. ரியல் எஸ்டேட் தொழில் வளர்கவே.
தரகர் சங்கம், தரகர் சங்கம், தரகர் சங்கம், தரகர் சங்கம். தொழிலாளருடைய ஒற்றுமை,
ஒற்றுமை, தரகர்களின் ஒற்றுமை. தொழிலாளர் தினம், தொழிலாளர் தினம். ரியல் எஸ்டேட் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில். தரகர் சங்கம், ஐஎன்ஆர் பிடிஎம்ஏ சங்கம், ரியல் எஸ்டேட் தொழில். மே தின உறுதிமொழி. இன்றைய தினம் எல்லாரும் படிங்க. இன்றைய தினம் உலக அழைப்பாளர் தினம் என்பதில் பெருமிதம் கொள்வோம். உடல் உழைப்பு ஒன்றையே முதலீடாக வைத்து ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருந்த உலக தொழிலாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 8 மணி நேர உழைப்பு மட்டுமே தேவை.
என்று உறுதி செய்வோம். இந்த மகத்தான தினத்தில் நமது நீண்ட நாள் கோரிக்கையான நமது சங்கத்தை அரசு அங்கீகரித்து அமைப்பு சாரா பட்டியலில் இணைத்திட வேண்டி தொடர்ந்து அயராது பாடுபடுவோம் என உறுதியேற்போம். இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் அமைப்பின் உறுப்பினர்களாகிய நாம் நிலத்தரகர்கள் தொழிலை நேர்மையுடனும் பொறுப்புடனும் பணியாற்றுவோம் என உறுதியேற்போம். உலக உழைப்பாளிகளுக்கு கிடைக்கும் சலுகைகள், உழைக்கும் தொழிலாளிகளுக்கு வேண்டிய சலுகைகள் கிடைக்க வழிவகை செய்து உயிர் நீத்த தியாகிகளுக்கு தொடர்ந்து அஞ்சலி செலுத்துவோம் என உறுதியேற்போம். நமது சங்கத்தின் ஆறு அமைப்புகளின் வாயிலாக உறுப்பினர்கள் சேர்க்கையை உறுதிப்படுத்தி அனைத்து மாநிலங்களிலும் நமது சங்கத்தின் அனைத்து மாநிலங்களிலும் நமது சங்கத்தின் வளர்ச்சியை விரிவுபடுத்துவோம். வளர்ச்சியை விரிவுபடுத்துவோம். வளர்ச்சியை விரிவுபடுத்துவோம் என இந்நாளில் உறுதியேற்போம். இடம் வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் நேர்மையான முறையில் இடத்தை வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் வழிவகை செய்து தருவோம் என இந்நாளில் உறுதியேற்போம். உழைப்பவர்களுக்காக போராடும் முன்னோடிகளின் வழியில் நமக்காக சங்கம் வைத்து அதில் தொடர்ந்து வெற்றி படிகளாக மாற்றி வழிநடத்தி செல்லும் நமது அகில இந்திய தலைவர் டாக்டர் விருகை VN. Kannan அவர்களின் வழியில் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என உறுதியேற்போம். நமது நீண்ட நாள் கோரிக்கையான நிலத்தரகர்கள் தொழிலை அமைப்பு சாரா பட்டியலில் இணைத்திட வேண்டி தமிழக அரசை வலியுறுத்துவோம் என இணைத்திட வேண்டும் என்று தொடர்ந்து போராடுவோம் என சபதம் ஏற்போம். சங்கம் புகழ் உயரட்டும். தொழிலாளர்களின் ஒற்றுமை ஓங்கட்டும். தொழிலாளர்களின் ஒற்றுமை ஓங்கட்டும். தொழிலாளர்களின் ஒற்றுமை ஓங்கட்டும். உழைத்தவர்கள் மனம் மகிழட்டும். ரியல் எஸ்டேட் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில் வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும் என உறுதியேற்போம்.
வணக்கம் வணக்கம்.
தலைவரா, இந்த மே தின நல்லாளில் பொதுமக்களுக்கு என்ன கருத்து சொல்லிக்கிறீங்க?
எப்படி இருக்கீங்க? நன்றி நன்றி ஜி, வணக்கம். மிக்க நன்றி.
உழைக்கணும், உழைச்சா முன்னேறி வரும்.
இந்த நல்ல இந்த உழைப்பு அது கரெக்டாக இருக்கு.
மே தின நல்ல ஜாதி மத ஒழிஞ்சு போமா தலைவரா?
அரசியல் இருக்கிற வரையும் அது இருக்கும். அது இருக்கிற வரையும் அரசியல் இருக்கும். அது ஓயாது, வளரும்.
உங்க நல சங்க தொழிலாளர் குடும்பங்களுக்கு வந்து மே தினத்துல வந்து சிறப்பா இருப்பாங்களா இனிமேல்?
அவங்கவுங்க கிட்ட தான் இருக்குது. அந்த நம்ம சொல்லுறோம், ஏற்றுக்கிறது அவங்க ஏற்றுக்காம போகிறது நம்ம கிட்ட இல்லை. நான் ஒரு உதாரணத்துக்கு கூட நான் சொல்லுவேன், என்னை போல் நீங்களும் வளரணும்னா கடினமாக உழைக்கணும். எல்லாரும் உழைக்கல நான் சொல்ல வரல, அதை கரெக்டாக உழைச்சி முன்னேறி வரணும்.
தமிழ முதல்வர் கோரிக்கை வைக்கிறீங்களா?
தொடர்ச்சியாக இப்போ கூட இதில் வந்து நாங்கள் உறுதிமொழி.
சாப்பாடு வாங்கி ஃபோனு, என் ஃபோனே இங்கே தானே இருக்கு. என் ஃபோனே இங்கே தானே இருக்கு. அதை வாங்கின்னு வரணுண்ணா. ஓகே, முடிஞ்சுது.